കൊണ്ടേ പോയി ഞാൻ ചെറിയ കോരിക്കേനെ കൊണ്ടുവരാം ഞാൻ அப்படியே தான் നിന്നിട്ട് പോறேன் എങ്ങാനും നല്ല കതമ കപ്പവറ അങ്ങലക്കോർ നിമിഷം അടുടങ്ങോ ఇంత ബിസിയാടക്ക് ഇന്ന അകലെ കയറണം ഒരു നിമിഷം അടുടങ്ങോ ليه सुनना നിങ്ങൾ एंगला വിളitaire 보면 നിങ്ങൾ പരിഗണിക്കുന്നു ஒழு பயன்படுத்தி அதன்படி செய்யும் போது ஒரு கூட்டத்திலே நான் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன் அதை பயன்படுத்தாத அதை பயன்படுத்தாமல் சில சந்தர்ப்பத்தில் உணர்த்தி வசப்பட்டு தான் இந்த பிரச்சனைகளுக்கு போயிடும் தயவு செய்து எல்லாரும்

இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க